வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா pakistan உடைய பதட்டம் இதோட பதினைந்தாவது அப்டேட்டை பார்க்க போறோம். முக்கியமான சில விஷயங்கள் இதுல கவர் பண்றோம், ஃபுல்லா பாருங்க. ஆஹ் இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது பிரதமர் அவர்களுடைய உரை. நேத்து மன் கி பாத் நிகழ்ச்சியில, நூத்தி இருபத்தோராவது மன் கி பாத் நிகழ்ச்சியில பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த இன்சிடென்ட்டை பத்தி குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இந்த காட்சிகளை பார்த்து, வரக்கூடிய வீடியோகளை பார்த்து ஒரு ஒரு இந்தியனோட ரத்தமும் கொதிக்குது. என்னை மிகவும் பாதிக்க பாதிக்க பாதிச்ச ஒரு விஷயம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்தது. சம்பந்தப்பட்ட அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள், இதற்கு பின்னாடி இருக்க எல்லாரும் தண்டிக்கப்படுவார்கள், இந்த மக்களுக்கான நீதி அப்படின்றது நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா பேசியிருக்காரு. அதே மாதிரி ஆஹ் இந்த ரிப்ளை அப்படின்றது இந்த தீவிரவாதிகளுக்கு மட்டும் இல்லை, இந்த தீவிரவாதிகளுக்கு பின்னாடி இருந்த இவங்க இயக்கணவங்களையும் ஆஹ் விடாது அப்படின்றதுதான் இந்த பதிலடி இருக்கும் அப்படின்றதுதான் அவருடைய மிக முக்கியமான பேச்சு. இப்போ இன்னொரு ஒரு கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமான ரிப்ளைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புலாவல் பூட்டோன்ற பப்பு நேற்று உட்காந்து பெணாத்தினதெல்லாம் நம்ம பார்த்தோம், ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். பிலாவல் பூட்டோ அந்த ரேண்ட்ஸு கண்டபடி இந்தியாவை பேசினது, ரத்தம் போகும், இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமான பேச்செல்லாம் நேற்று பார்த்தோம். அதுக்கு பதிலடியா இந்தியாவுடைய யூனியன் மினிஸ்டர் ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணு ராஜா, பிரதமர் மோடி என்ன சொன்னார்னு உனக்கு தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நீ நினைக்க கேட்கிட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை போர்ல pakistan உடைய ரயில்வே மந்திரி ஹனீஃப் அப்பாசி அப்பாசி என்ன சொல்லிருக்காருன்னா, அணு ஆயுதத்தை நாங்க வச்சிருக்கிறதே உனக்கு உங்களுக்காக தான், நூத்தி முப்பது அணு ஆயுதத்தை உங்களை நோக்கி வச்சிருக்கோம், முடிஞ்சா நீங்க pakistan உக்குள்ள வந்து பாருங்க, pakistan உக்குள்ள வந்தீங்கன்னா நாங்க நூத்தி முப்பது அணு ஆயுதங்களையும் உங்க மேல உபயோகிப்போம். இதுதான் இவங்களுடைய ரயில்வே மந்திரி பேசக்கூடியது. அவங்க பிரதமரா இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீப், நவாஸ் ஷபாஸ் ஷெரீஃபும் அவரோட அண்ணனா இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபும் இந்தியா கிட்ட பேக் டோர்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வேற விஷயம். இது அவங்களுடைய ஆடியன்ஸுக்கு நாங்க பயப்படல, நம்ம கெத்தா தான் இருக்கிறோம் அப்படின்னு காமிக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு இதுதான் இது. ஸோ இதை தாண்டி ரெண்டு தரப்புலையும் பெரிய அளவுக்கு யாருமே பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ணிக்கல. அவங்களுடைய டிஃபென்ஸ் அட்டாச்சி யூகேல லண்டன்ல அவங்க அங்கே இந்தியர்கள் இஸ்ரேலியர்கள் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க pakistan தூதரகத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே மாடியில் நின்றுக்கிட்டு ஒருத்தர் கண்ணு கை காமிச்சு, ஒரு இந்தியர் கை காமிச்சு கழுத்தழுத்துருவேன், இந்த மாதிரியான இது. இந்த பைத்தியக்காரங்களுக்கு, இந்த மிருகங்களுக்கு வெளிநா வெளியில யாரும் போய் உங்களுக்கு வேஷம் போட்டு இவங்களுக்கு வந்து வெளிப்படுத்தி காமிக்க தேவையில்லை, இவங்களே இவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க தகுதி அவ்வளவுதான். ஸோ இந்த இடத்துல நம்ம முக்கியமான சில ஆக்ஷன்ஸை இப்போ நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் உள்நாட்டு ஆக்ஷன்ஸ். kashmir ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? kashmir முழுவதும் குறிப்பா பஹல்காம், தெற்கு kashmir ல இருக்கக்கூடிய நாலு அஞ்சு ஐந்து மாவட்டங்கள்ல டோர் டு டோர், வீட்டுக்கு வீடு போய் பாதுகாப்பு படைகள் சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சர்ச் ஆபரேஷன்ஸ் நடக்குது. இது வரைக்கும் பஹல்காம் இந்த சம்பந்தப்பட்டதுல நூத்தி முப்பத்தஞ்சு ஓஜிடபிள்யூக்கள், ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ், அவங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஹெல்ப் பண்ணவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க.
பல ஆயுதங்கள், தோட்டாக்கள், வார்லைக் ஸ்டோர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், அது எல்லாமே அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த விசாரணையை என்ஐஏவுடைய ஒரு ஸ்பெஷல் டீம் முழுவதும் கையில் எடுத்திருக்காங்க. அங்க லோக்கல் டெரரிஸ்ட், இப்ப இந்த ஆறு நாய்ங்க இங்க இந்த இடத்துல பைசரன் வேலியில நம்ம மக்களை கொன்னதை நம்ம பார்த்தோம், படுகொலை செஞ்ச ஒரு கோழைத்தனத்தை நம்ம பார்த்தோம். பட் இவனுங்களுக்கு சப்போர்ட்டா பதினாலு உள்நாட்டு தீவிரவாதிகளும் இருந்திருக்காங்க. அந்த பதினாலு பேருடைய லிஸ்ட் அவங்க எடுத்திருக்காங்க. இந்த இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜேஎன்கேல நாங்க ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணும் பொழுது நீங்க லோக்கல் டெரரிஸ்டா இருந்தா, அதாவது நம்ம நாட்டை சேர்ந்தவன் ஒருத்தன் தீவிரவாதியா மாறிந்தானா அவன் சரணடைறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பை வந்து இந்திய ராணுவம் எப்பயுமே கொடுக்கும். நானே பல முறை அவங்களுடைய பேரண்ட்ஸை கூப்பிட்டு அந்த மெகாஃபோன்ல பேசி எப்படியாவது நீ சரண்டர் எடுக்க முடியுமா அப்படின்றத பார்ப்போம். வெளிநாட்டு தீவிரவாதி, அதாவது pakistan தீவிரவாதியா சரண்டர் எடுக்கின்ற பேச்சே இடம் கிடையாது, அவன் சுட்டு தான் கொல்லணும். இப்ப இந்த பதினாலு பேருமே அந்த சரண்டர் லிஸ்ட்ல இருந்தாங்க, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு. இனிமே அந்த சரண்டர் எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி மனித மிருகங்களுக்கு இவங்களுக்கு சரண்டர்ன்ற அந்த பாலிசியே வந்து இவங்களுக்கு சூட் ஆகல. ஸோ இந்த பதினாலு பேரும் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் அப்படின்றதா இது. அந்த லிஸ்ட்டை என்னையே ஏற்கனவே எடுத்துட்டாங்க. அந்த லிஸ்ட்டை வந்து இப்போ பப்ளிக்காகவும் ஓப்பனாகவும் கொடுத்துட்டாங்க. யார் யாரு பேரு, தீவிரவாதியோட பேரு, அவன் வயசு, அவங்க அப்பா பேரு, ஊரு, வீடு எல்லாமே இப்போ பப்ளிசைஸ் பண்ணிட்டாங்க. இனிமே இந்த மறைஞ்சு விளையாடுற வேலையே இங்கே கிடையாது அப்படின்றதான் அது. இதை தவிர இன்னொரு ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு பேர் அங்கே டீடைனா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். இந்த ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அவங்களுடைய வீடுகள் ஒண்ணு வெடி வைத்து தகர்க்கப்படுது, இல்ல புல்டோசர் வச்சு இடித்து செல்லப்படுது. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான். ஏன்னா இந்த மிருகங்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் நிறைய பேசுறவங்களுக்கு மனித உரிமை அப்படின்றது மனிதர்களுக்கு தானே தவிர கொடிய மிருகங்களுக்கு கிடையாது. பாம்பு கொத்துற பாம்புக்கு வந்து நீங்க வந்து மனித உரிமையெல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் நீங்க கத்துறவங்க கத்திக்கிட்டு இருங்க, அது வேற விஷயம் கிடையாது. ஆனா இப்போ கோர்ட்டோ இதுவோ இதெல்லாம் தாண்டி அங்க ராணுவம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தீவிரவாதிகளோட வீடு அப்படின்றது தரைமட்டமாக்கப்படும். இது வரைக்கும் பதினோரு வீட்டை தரைமட்டமாக்கியிருக்காங்க நம்ம காணொலியில் ரெக்கார்ட் பண்ற வரைக்கும். வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஆக்ஷன்ஸும் தொடரும் அப்படின்றத பாக்குறோம். இருபது பேர் ஓஜிடபிள்யூஸ் ஆயுதங்களோட பிடிபட்டிருக்காங்க. இந்த தீவிரவாதிகளுக்கு தேவைப்படும் போது அந்த பிஸ்டல் எடுத்துட்டு போய் கொடுக்கறது, துப்பாக்கி எடுத்துட்டு போய் கொடுக்கறது, தோட்டாக்களை கொடுக்கறது, இவங்களும் இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம கிராக் டவுன் ஆக்ஷன்ஸ் பார்க்கும்போது நிறைய பேர் நேற்று கூட ட்விட்டர் பதிவில் திட்டியிருந்தாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, என்னோட பதிவில் நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனல்லையும் போட்டிருந்தேன். இப்போ காஷ்மீரிகள் போராட்டம் பண்ணக்கூடிய ஸ்ரீநகர் போன்ற இடங்களை கொந்தளிச்சு போராட்டம் பண்ணக்கூடிய காணொலிகள் வருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல எல்லாருமே அப்படிதான்ட்டு. ரொம்ப தவறான விஷயம். ஒரு மூணு கோ ரெண்டரை கோடி பேர் இருக்கக்கூடிய மாநிலத்துல இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆவரேஜா ஒரு இருநூறு தீவிரவாதிகளை நம்ம கொல்றோம். அதுல அறுபது சதவீதம் pakistan ல இருந்து வர நாய்ங்க, இங்க மிச்சம் இருக்கிற ஒரு நாற்பது சதவீதம் இங்க இருக்கிறவனுங்க. இந்த ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரக்கணக்கில் ஒரு ரேடிகலைஸ் ஆயிருக்காங்க, நிதர்சனமான உண்மைதான். பட் என்னுடைய தனிப்பட்ட அனுபவம்னு ஒன்று இருக்கு. என்னுடைய வாழ்க்கையோட பிரைம் ஒரு ஏஜ்ல நான் அங்க இருந்திருக்கேன். அந்த காலகட்டத்துக்கும் இப்பைக்கும் நிறைய மாறி இருக்கு. நம்ம அந்த மக்களை அப்படியே பிராண்ட் பண்ணோம் அப்படின்னா அது நான் இத்தனை வருஷம் அரசாங்கம் கஷ்டப்பட்டு எடுத்த நடவடிக்கை, அங்க ராணுவம் கஷ்டப்பட்டது, இது எல்லாமே நம்மளை வந்து பின்னு கொண்டு போயிடும். தயவுசெய்து அந்த தவறை பண்ணக்கூடாது. விமர்சனங்கள் வைக்கிறவங்க நீங்க என்ன எவ்வளோ வேணா திட்டிக்கங்க, எனக்கு அதை பத்தி ஒரு பெரிய பாகுபாடு கிடையாது. உங்களுடைய கோபம், உங்களுடைய அந்த ஜென்யூனான கோபம் புரியுது. பட் இந்த பாயிண்ட்டை நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு இப்போ ஆங்கிலேயர் காலத்துல குற்ற பரம்பரைன்னு ஒரு சட்டம் வச்சிருந்தாங்க, அதுக்கும் நமக்கும் அப்புறம் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க. யாரு தப்பு செய்யறாங்க அவங்க மேல ஈவிரக்கமே காட்டக்கூடாது, அவங்களுக்கு வந்து எந்த விதமான கரிசனமும் இருக்கக்கூடாது, அது வேற கதை. ஆனா ஒரு மொத்த ஒரு ஸ்டேட்டையே அப்படி நம்ம பிராண்ட் பண்றது, இவங்க எல்லாமே அப்படிதான்றது தவறு. இந்த வரக்கூடிய வீடியோஸ் அப்படின்றது நம்ம ஓரளவுக்கு அதை பார்த்துட்டு யாரு என்னன்றத ரேஷியோவையும் பார்க்கணும். ஸோ இந்த முறை நான் என்னுடைய நண்பர்கள் பல பேர் kashmir மக்கள் எனக்கு தொடர்புல இருக்காங்க, ஜென்யூனாவே அவங்க இந்த இது வந்து ஆதரிக்கலை. இப்போ நாளைக்கு அவங்க pakistan முராதாபாத் இப்போ கோஷம் போட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் அவங்க கொடி எரிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே நம்ம அந்த அந்த இன்டகிரேஷன் அப்படின்றது, நேஷனல் இன்டகிரேஷன்ன்றது ஒரு டைம் கன்சியூமிங் ப்ராசஸ். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி சம்பவங்கள் வரும்போது நம்ம அதை வந்து மெச்சூர்டா ஒரு ஒரு மேல இருந்து ஒரு பார்வையில பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த வகையில நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, கடுமையான நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். தீவிரவாத ஆதரவுன்னு எவனா போனானா அவனும் அவன் குடும்பமும் இனிமேல் நிம்மதியா இருக்க முடியாதுன்ற மெசேஜ் அங்க வந்து கிளியர் கட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பாவி மக்கள், பொதுமக்கள், அன்றாடம் அவங்க வேலையை பார்க்கக்கூடியவங்களுக்கு இராணுவத்தால எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இந்த உள்ள போகக்கூடிய இந்த ஈனப்பிறவிகளுக்கு இராணுவத்துக்கு இன்னொரு ஒரு பயங்கரமான ஒரு முகம் இருக்கு, அதை பார்ப்பாங்க. தொண்ணூறுகள்ல காஷ்மீரிகள் பார்த்திருக்காங்க, ரெண்டாயிரத்துல பார்த்திருக்காங்க. இப்ப மீண்டும் ஒரு முறை அதை பார்க்கக்கூடிய அவசியம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இந்த அளவுக்கு இப்போ ஓரளவுக்கு பிரச்சனைகள் நார்மலைஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கணும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில எடுத்திருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ், இப்போ பிரதமர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, kashmir சா ப்ராக்ரஸ், kashmir வளர்ச்சியை சந்திச்சது, காஷ்மீரோடைய எதிரிகளுக்கு இது பொறுக்கல, இதனாலதான் இவ்வளவு பெரிய தாக்குதலை வந்து இவங்க நடத்திருக்காங்க, கோழைத்தனமான தாக்குதலை. உலக நாடுகள் இருக்கக்கூடிய பல பேர் என்கிட்ட, தலைவர்கள் என்கிட்ட பேசினாங்க, எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு இதை நாங்க பண்ணுவோம், இந்த தீவிரவாதத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி பிரதமர் பேசியிருக்காரு. இப்ப நம்ம வெளியில எடுத்து கொடுத்த மெடிசன் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியணும் இல்லைங்களா? அந்த கொடுத்த மெடிசன்ல மிக முக்கியமான மெடிசன் சொந்த காசுல சூனியம் வச்சது pakistan. பாகிஸ்தானுடைய மருந்து, அவங்களுடைய ஃபார்மா இண்டஸ்ட்ரி மற்றும் ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ், நம்ம மருந்துன்னு மாத்திரை மருந்துன்னு சொல்லக்கூடிய இது நாற்பது சதவீதம் அவங்க இந்தியா நம்பி தான் இருக்கிறாங்க. இப்ப அந்த ஏற்றுமதி அப்படின்றது முழுவதும் நிறுத்தியாச்சு. இப்ப அவங்களுடைய நாட்டுடைய மருந்து கையிருப்பே அதுவே பெரிய ஒரு அலாமிங் லெவல்ல கம்மியா இருக்கு. இப்ப அவசர அவசரமா ரஷ்யா, சீனா மற்றும் ஐரோப்பால போய் இதை விட ரெண்டு மூணு மடங்கு விலை அதிகமாக கொடுத்து இப்ப pakistan மெடிசன்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. சைனா கிட்ட இருந்து அவங்களுக்கு மெடிசன்ஸ் ஷிப்பிங் வரணும் அப்படின்னா அது ரொம்ப டைம் எடுக்கும். சைனா கிட்டோட தரமும் வந்து அவங்களுக்கு என்ன அப்படின்றது தெரியும். சைனா மூலப்பொருட்களை தான் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க தவிர ஃபினிஷ்ட் மெடிசன்ஸ் வந்து அவங்க பெரிய லெவலில் பண்றது கிடையாது. மிகப்பெரிய அடியை இப்ப பாகிஸ்தானுடைய மருத்துவமனைகள் மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மருந்து கடை வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்காங்கன்றதை பாக்குறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இன்னொரு நம்ம கொடுத்த மெடிசன், ஜீலம் நதியில தண்ணீரை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய லோக்கல் கட்சியில ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருந்தாங்க. அது முன்னூ முப்பது கோடி மக்களுடைய வாழ்வாதாரம், அதெல்லாம் பண்ணக்கூடாது, அது தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவரோட கோரிக்கைக்கு ஏற்ப இப்ப இந்திய அரசாங்கம் நேத்து ஜீலம் நதியை ஓபன் பண்ணி விட்டாங்க. அனந்த்நாக் மாவட்டத்துல ஓபன் பண்ணி விட்டதுல சடனா பாத்தீங்கன்னா அந்த முசஃபராபாத் முழுக்க பெரும் வெள்ளமாகி அங்க இப்போ எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிருக்கிறாங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம தலைவர் பேச்சை சொல்லி அங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வாட்டர் எமர்ஜென்சின்றதை டிக்ளேர் பண்ணிருக்காங்க. ஹட்டியாம்பாலா அப்படின்ற மாவட்டம் இதுதான் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இனி ஒண்ணு இந்த பக்கம் லாகூர் சைடு இந்த பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா தண்ணி வரப்பு கம்மியாயிருச்சு. அவங்களோட டேமுக்கு உள்ள இருக்கக்கூடிய தண்ணி வரப்பு கம்மியாயிருச்சு. நிறைய பேர் என்ன வீடியோ போடுறாங்கன்னா டேம்ல இருந்து இப்ப விவசாயத்துக்கு போகக்கூடிய தண்ணீர் எக்ஸிட் எடுத்து போட்டோ போட்டு இந்தியாவால தண்ணீரை தடுக்க முடியல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல தண்ணியை நம்ம திறந்து விட்டுருக்கோம், அங்க பெரிய பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல நம்ம தண்ணியை வந்து பிளாக் பண்ணியிருக்கிறோம். நம்ம டேம் கிஷன்கங்கா டேம்ல இருந்து இப்ப தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட வெளில போறது கிடையாது. அந்த டேம் லீக்கேஜ்னு சொல்லுவாங்க, அது தவிர பெரிய லெவல்ல தண்ணீர் எதுவுமே வெளில போல. நிச்சயமா இது அவங்கள கடுமையா பாதிக்க தான் போகுது. ஏன்னா டேம் தண்ணியை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப தேக்கி வச்சுட்டு நம்ம கிட்ட டேமே இல்லை, முப்பது சதவீதம் தண்ணி தான் தடுக்க முடியும். ஓகே, நிதர்சனமான உண்மைதான். ஆனா நான் தேக்கி தேக்கி ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றத விவசாய பெருமக்கள், குறிப்பா இந்த நதிநீர் பாசனத்தை சார்ந்திருக்கக்கூடிய டெல்டா விவசாயிகள், காவிரி பாடுகள் இருக்க விவசாயிகள் தயவு செய்து கமெண்ட் போடுங்க. இங்க நிறைய மக்களுக்கு நம்ம மக்களுக்கு புரிதல் இல்லை விவசாயத்தை பத்தி. இப்ப தொடர்ந்து கா வாய்க்கால் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தண்ணி விடக்கூடிய நாளை பக்காவா அனௌன்ஸ் பண்ணுவாங்க, விஓஸ் பேசுவாங்க, லோக்கல் ரேடியோல வரும், கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து இது பண்ணுவாங்க. பழைய ஒரு இன்னொரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி தண்டோரா போட்டு சொல்லியிருக்காங்க தண்ணி வரப்போகுதுன்ட்டு. அந்த தண்ணி என்னைக்கு வருதோ அதை பேஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய விவசாயி தன்னுடைய நிலத்தை உழுது நிலத்தை எல்லாத்தையும் ரெடியா வச்சு விதை நல்லா ரெடியா வச்சு அதன் பிறகு தண்ணீர் வந்த பிறகு அந்த தண்ணீரை வச்சு அந்த விவசாயத்தை பண்ணக்கூடியதுதான் அது. அதுதான் நடைமுறை. இப்ப எப்போ தண்ணி வரும்னு தெரியாது, வந்தா பெரும் வெள்ளமா வரும். அப்ப என் நிலத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வரலன்னா தண்ணியே வராது. இது ரெண்டுமே மிகப்பெரிய பிரச்சனை pakistan உக்கு. இப்ப அவங்களுக்கு இந்த மெடிசன் பக்காவா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நல்லதா கெட்டதா சரியா தவறா இங்க பேச்சே கிடையாது. நம்மளோட அப்பாவி மக்கள் கொல்லப்படும் போது அந்த மக்கள் தண்ணி இல்லாம சாகிறது தவறே கிடையாது. நம்ம மக்கள் இங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த நீங்க பாக்குறது இந்த இந்த பஹல்காம் இன்சிடென்ட்டை மட்டும்தான். நான் கடந்த இருபது வருடமா பார்த்துட்டு இருக்கேன் எத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எண்பதாயிரம் பேர் இது வரைக்கும் நம்ம இழந்திருக்கிறோம். நம்மளுடைய சொந்த நாட்டு மக்கள், நம்மளோட சகோதர சகோதரிகள் தான். எல்லா மா மாநிலங்கள்லையும் நம்ம இழந்திருக்கிறோம். ஸோ இவங்களுக்கு இவங்க அரசாங்கம் நல்ல கெட்டவங்க, இவங்க இராணுவம் கெட்டவங்க, மக்கள் எல்லாம் நல்லவங்க கிடையாது. அதே மக்கள் தான் இராணுவம் வராங்க, அதே மக்கள் தான் அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களுக்கு உண்மையான ஒரு அக்கறை இருந்தது, அட்லீஸ்ட் சுயநலமாக இருந்தாங்கன்னா அவங்க இராணுவத்தை எதிர்த்து அவங்க அரசுக்கு எதிர்த்து நிக்கணும். ஆனா நிக்க மாட்டாங்க. இன்னைக்கும் இந்தியா ஒழிகன்னு தான் கோஷம் போடுவாங்க, இந்துக்கள் ஒழிகன்னு தான் கோஷம் போடுவாங்க. இதுதான் pakistan. இப்போ இந்த தண்ணியில இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்ப பெருவெள்ளம் வந்துச்சு அப்படின்னா டாப் சாயில் எடுத்துட்டு போயிடும். உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய சாயில் எடுத்துட்டு போயிருச்சு, மண் வளத்தை எடுத்துட்டு போயிருச்சுன்னா அதோட மண்ணில் எதுவுமே வளமே மிஞ்சாது. அதுக்கப்புறம் நீங்க திரும்ப உரம் போட்டு எல்லாம் போட்டு தான் நீங்க எடுக்கணும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் இப்போ pakistan உக்கு பக்கா ஒர்க் ஆயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவை பேன் பண்ணி வச்சதுனால அந்த மக்களுடைய குரல் என்ன அப்படின்றது வெளியில தெரியல. பட் அங்க இருக்கக்கூடிய சில டிக்டாக்கர்ஸ், யூடியூபர்ஸ் போடக்கூடிய வீடியோவை பார்க்கும்போது அவங்க மிகப்பெரிய அதிருப்தியில pakistan அரசாங்கத்தின் மேல இருக்கிறாங்க, ராணுவத்தின் மேல இருக்காங்க. இதுதான் நமக்கு தேவை. இதுக்காக தான் அந்த ஆக்ஷனை நம்ம எடுத்தது. அதன் பிறகு இப்ப இந்த முக இன்னொரு முக்கியமான ஆக்ஷன் நம்ம பார்க்கணும் அப்படின்ற போது இந்த இடத்துல நமக்கு ஷிம்லா அக்கார்டை இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு எல்லை முழுக்க அந்த எழுநூத்தி அறுபதுக்கு ஆறு கிலோமீட்டர் லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு அந்த வார்த்தை எப்போ வந்துச்சுன்னா ஷிம்லா அக்கார்டு அப்போ வந்துச்சு. ஷிம்லா அக்கார்டு அப்போ இது போடும்போது இந்திரா காந்தி அவர்கள் அந்த ஒப்பந்தம் போடும்போது சீஸ்ஃபயர் லைன் இந்தியா பல இடங்கள்ல pakistan உக்குள்ள போயிருந்தாங்க. ஆக்கிரமிப்பு kashmir நம்ம பல இடங்கள்ல மீட் எடுத்திருந்தோம். யார் எங்க இருக்கோமோ அந்த சீஸ்ஃபயர் அறிவிச்சதை அப்படியே ஒரு டெம்பரரி பார்டரா மாத்தி லைன் ஆஃப் கண்ட்ரோல் தான் இருப்போம். இந்த முட்டாள்கள் இப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஷிம்லா அக்ரிமெண்ட் இல்ல, எந்த அக்ரிமெண்ட்டுமே எங்களுக்கு வந்து இந்தியா கூட செல்லாது, நாங்க அதெல்லாம் சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்ற போது இப்ப எல்ஓசியே கிடையாது. இனிமே நம்ம எல்ஓசின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. லைன் ஆஃப் கண்ட்ரோல் அந்த பத்திரிகைகள் திரும்ப திரும்ப ஊடகங்கள் பேசிட்டு இருக்காங்க. இது pakistan ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய kashmir எப்ப தேவைப்பட்டுதோ நான் உள்ள போவேன், ஏன்னா அது நம்ம இடம். இதை தான் இவங்க முட்டாள்தனமா ஒரு மிகப்பெரிய பிளண்டரை பண்ணியிருக்கிறாங்க. இந்திய ராணுவத்துக்கு பிஓகேவை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை இவங்களே பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்ப இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் அப்படியே இருந்து எல்ஓசியோட லைனும் உலகத்துக்கு அறிவிக்கப்பட்ட அந்த அக்கார்டு, ஷிம்லா அக்கார்டு அக்ரிமெண்ட் அப்படியே இருந்ததுன்னா இந்தியா உள்ள போச்சுன்னா இந்தியா ஒரு அக்ரஸர்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவை எப்படி இவங்க அக்ரஸர்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இந்தியா ஒரு அக்ரஸர்னு சொல்லுவாங்க. அத்துமீறி உள்ள போறாங்க, இவங்க வந்து ரொம்ப ஆணவத்துல உள்ள போறாங்க, பெரிய ராணுவம்னு சொல்லிட்டு. இப்போ அந்த எல்ஓசியே கிடையாதுன்னு யார் சொன்னது? pakistan சொல்லியிருக்கு. ஸோ அப்போ எல்ஓசி இல்லாத போது எனக்கு பவுண்டரியே கிடையாது, நான் எங்க வேணா போகலாம். ஸோ இதுக்கான வார் கேமிங் இப்போ ராணுவம் வந்து கடுமையா பண்ணிட்டு இருக்காங்க. ராணுவத்தோட ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வீடியோவை நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல் நேற்று ஷேர் பண்ணியிருந்தோம், பாருங்க, மறக்காம ஸ்க்ரால் பண்ணி. அதுல கிரிப்டிக்கா ஒரு மெசேஜ் இருக்கு. எந்த டெரைனா இருந்தாலும் நல்லா கவனிங்க, அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் அதை நாங்க சமாளிப்போம். அப்ப எந்த இடம் எந்த சூழ்நிலை அப்படின்றது நம்ம கில்கிட் பால்டிஸ்தான் பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பஞ்சாப்ல இன்னைக்கு வந்து வெயில் பாத்தீங்கன்னா பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. லாகூர்ல கிட்டத்தட்ட ஐம்பது டிகிரி, ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல ஐம்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் போயிருக்கு. இதெல்லாம் எங்களை தடுத்து நிறுத்தவே போறது கிடையாது. எந்த இடமானாலும் எந்த நேரத்திலும் எப்ப வேணாலும் இந்திய ராணுவம் ஆப்ரேட் பண்ணும் அப்படின்றத ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டு சைடு பதட்டம் அதிகமாயிட்டு இருக்கு. எல்லை முழுக்க பல இடங்கள்ல துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா pakistan உக்கு இப்போ நேத்து டிடிபி டெரிக்கி தாலிபான் பஸ்தூனி ஃபைட்டர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு அஞ்சு பேர் அடிச்சு தூக்கியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு ராணுவத்தை அங்கிருந்து மூவ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி துணை ராணுவத்தை அங்க வச்சுட்டு ராணுவத்தை இந்திய எல்லையில மூவ் பண்ணலாம் அப்படின்ற போது துணை ராணுவத்தை குருவி சுடுற மாதிரி வாத்துகளை வச்சு அறுக்கிற மாதிரி அங்க டிடிபியும் பிஎல்ஏவும் சேர்ந்து அடுத்து தூக்கி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா துணை ராணுவத்துக்கு ராணுவம் இல்லாம ஒர்க் பண்ண முடியாது, அங்க இருக்கக்கூடிய டெரைன் அது மாதிரி. ஸோ இந்த இடத்துல எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, இவ்வளோ காணொலிகள் போடுறோம், எப்ப நடக்கும் எப்ப நடக்கும்? தயவு செய்து இது எதிர் வீட்டு பிரச்சனை கிடையாது. அந்த வீட்டுல இருந்து என் வீட்டுல யாரையோ ஒருத்தங்க அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நான் கையில இருக்கிறத தூக்கிட்டு போய் அவங்க வீட்டுல அடிச்சுட்டு வர்றதுக்கு பிளானிங் நிறைய தேவை. எதிரி எவ்வளோக்கு எவ்வளோ இந்த பயத்தோட உட்காந்துட்டு இருக்கானோ, எப்ப நடக்கும் எப்ப நடக்கும் எப்ப நடக்கும்னு சொல்லி, அதுதான் நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியம். இப்ப இது போரா போகுது அப்படின்ற போது அந்த யுத்தத்துக்கு ஒரு விலை நம்ம எடுத்தாகணும். நம்ம கொடுக்கக்கூடிய வீரர்களுடைய உயிருக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய பொருளாதார விலைக்கும் திரும்ப எடுக்கிறது ஏதாவது எடுத்துதான் எடுத்தாதான் அந்த யுத்தம் நமக்கு ப்ராஃபிட்டபிளா இருக்கும். அப்படி பார்க்கும்போது நமக்கு கிளியர் கட்டா இதுல உள்ள வருது pakistan ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய kashmir. நிறைய பெரிய சம்பவங்கள் நிச்சயமா நடக்க இருக்குது. உடனே உடனே இது பண்றதுக்கு இது வீட்டு சண்டை கிடையாது, நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு ஒரு அடியா தான் எடுத்து வைப்பாங்க. அதற்கு உண்டான பல வல்லுநர்கள் இருக்காங்க. இந்தியா சரியான திசையில பயணிச்சுட்டு இருக்கு அப்படின்றதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.